அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய, திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ரமழானினுடைய மாதம் பிறை 28. இன்று மகரிபுக்கு பின்னால் பிறை 29 ஆரம்பமாகின்றது. ஒற்றைப்படையுடைய இறுதி நாள். நாம் இந்த துஆவை அதிகமாக ஓதி அல்லாஹ்விடம் உதவி தேடுவோம். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதி அல்லாஹ்விடம் உதவி தேடிய மிகவும் அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் கண்ணியமான ரமழானினுடைய மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். இறுதி நாட்களிலே இருக்கின்றோம். இன்று இரவு ஒற்றைப்படையுடைய இரவு. இந்த இரவிலும் லைலத்துல் கதிருடைய இரவு இருக்கலாம். இந்த இரவையும் நாம் ஹயாத்தாக்குவோம். இந்த இரவிலும் நாம் தொழுகைகளில், இபாதத்களில் ஈடுபடுவோம். 1000 மாதங்களை விட மிகச்சிறந்த இரவு. இந்த இரவிலே நாம் நின்று வணங்கினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய முந்தைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான். அதே போன்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா 83 வருடம் அமல் செய்த நன்மையை அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த கண்ணியமான ரமலானினுடைய மாதம் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய மாதம். அதிகமாக நாம் அல்லாஹ்விடத்திலே இந்த துஆவை ஓதுவோம். ஒவ்வொரு நஃபிலான சுன்னத்தான தொழுகைகளிலும் சுஜூதிலே இந்த துஆவை ஓதுவோம். மிக முக்கியமான ஒரு துஆ நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துஆ. அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே இந்த துஆவை குறிப்பிடுகின்றான். என்ன துஆ என்றால், ரப்பி இன்னி லிமா அன்ஸல்த இலைய மின் கைரின் ஃபகீர்.
رب إني لما أنزلت إلي من خير فقير. யா அல்லாஹ், எல்லா நலவுகளிலும் தேவையுடையவனாக இருக்கின்றேன் என்று பொருள்படக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு துஆ. இந்த துஆவை நாமும் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த துஆவை நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதினார்கள். அவர்களுக்கு எவ்வாறு அல்லாஹ் உதவி செய்தான் என்பதை நாம் பல ஹதீஸ்களில், பல வீடியோக்களில் பார்த்து